நேரம் கழிவே நான் ஒவ்வொருத்தருடைய பேர் டே பேரைங்க தன தனியா சொல்லல இவ்வளவு பேர் வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு நான் ரொம்ப சின்ன பையனா இருந்தப்போ தான் গিল முத முதல்ல வந்து গিলட்னா என்ன அப்படிங்கிறது தெரியும் அப்ப கிருஷ்ணசாமி எல்லாம் நம்பரா இருந்துச்சு சோ அந்த டைம்ல இதை ஆரம்பிச்சு ஒரு ஒரு பெரிய レベルல கொண்டு போனாங்க ரொம்ப மரியாதைக்குரிய ஒரு சங்கமாக இது இருந்தது டெல்லில அதச்சு பார்த்தா பாம்பேல கில்டங்கிறது ரொம்ப பவர்ஃபுல் நம்ம சேம்பரம் ப்ரொடியூசர் கவுன்சில் எப்படி இருக்கும் அது எல்லாமே ஒன்றுல இருந்து ஒன்னாக இருக்கு கிண்டு அதுக்கு வந்து கில்டு மீட்டிங் ஷாரூக் இருந்து அமீர் இருந்து எல்லாருமே வருவாங்க ஏன்னா அங்க அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான அசோசியேஷன் அது அதோடைய அவார்டு பங்கு ஒவ்வொரு இயரும் பண்றாங்க அவ்வளவு சிறப்பா பண்ணி அதுக்கு வந்து அவ்வளோ வைப்பு நிதியும் வச்சிருக்காங்க என்னமோ தெரில தமிழ்நாட்டில் ஒரு சின்ன சாப்பிட்டு கடை இருக்கு யூனியன்னாலே நிறைய தகராறு அடிக்கடி கோர்ட்டு கேஸு அடிக்கடி வந்து நின்று போகுது ஏன் இப்படின்னு தெரில யூனியனுங்கிறது வந்து ஆக்சுவலாக என்ன ஒரு சங்கம்ங்கிறது வந்து அதில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஒரு நன்மை கிடைக்கணும் அதில் வந்து நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற படிசு இருப்பாங்க எல்லாத்தையும் இழந்த பிடிசுசாக இருப்பாங்க ஆனால் எல்லாருமே சரிசமம் அவங்க குடும்பத்துக்கு ஒன்று நம்ம ஒரு குடும்ப உறுப்பினராக இருந்து அவங்களுக்கு வந்து உதவணங்கிறதுக்காக தான் ஒரு சங்கம் இல்ல எவ்வளவு நன்மைகள் செய்யலாம் எவ்வளவு நல்ல விஷயங்கள் செய்யலாம் ஆனா அது எதுவுமே இல்லாம இப்படி முடங்கி கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு வருஷமா எட்டு வருஷமா என்ன எட்டு வருஷமா இருக்கிறது வந்து சரி வந்து இப்ப தலைமை அங்க அங்கே இருக்கிறவருக்கு வந்து எங்களுடைய பல சீரியலுக்கு அவர் தான் வந்து மாஸ்டர் ஒரு நல்ல சகோதரர்கள் கூட பட் ஒரு தேர்தல் அப்படிங்கிறது வந்து ஒரு தார்மீகமான ஒரு முறை கண்டிப்பா நடக்கணும் அதுல யாரு ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து வந்து அடுத்தவங்களுக்கு அதே மாதிரி அடுத்த மாதம் மறுபடியும் தேர்தல் நடக்கும் அதுதான் ஒரு சிறப்பான ஒரு விஷயம் கொஞ்சம் அராஜகமான விஷயங்கள் பல விஷயங்கள் எனக்கு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் ஒதுக்கிட்டேன் கம்ப்ளீட்டாகவே நான் வர வரமாட்டேன் ஏன்னா நம்ம வந்து ஒரு இடத்துக்கு வரோம் அப்படின்னா அது ஏதாவது நன்மை இருக்கணும் இன்னைக்கு பாருங்க தூர்தர்ஷன்ல வந்து பெரிய அளவுல வந்து கண்டு கொடுத்துருக்காங்க சென்னைக்கு அண்ட் எவ்வளோ ப்ரொடியூசர்ஸ் வந்து அதில் வந்து பயனடையலாம் ஆனா ஒரு முக்கியமாக இருக்கிறவங்க யாருக்கு வந்து கவர்மெண்ட்ல கொஞ்சம் நல்ல ஒரு கம்ஃபர்டபிலிட்டி இருக்கோ அவங்க வரைக்கும் வாங்கிட்டு அவங்க வரைக்கும் பண்ணிட்டு போறாங்க அப்போ இதை எடுத்து கூற ஒரு நம்ம சரி ரெப்ரசென்ட் பண்ண வந்து ஒரு சங்கம் இல்லை ஏன்னா இந்த அமைச்சரை நான் சந்திச்ச போது அவர் என்ன சொன்னாருன்னா நீங்க ஒரு சங்கமாக வந்து எங்க வீட்டுக்கு இதை கொடுங்க இல்ல எங்க ஸ்டெப்ஸுக்கு இதை கொடுங்க சொல்லி ஒரு மொத்தமா கலந்து நீங்க வரணும் தனிப்பட்ட ஆளா வந்தா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க ஸோ எந்த ஒரு விஷயத்துக்குமே ஆக்சுவலாக வந்து கவர்மெண்ட்ல ஒரு ஆளுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கணும் இந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ்க்கும் சரி நடிகர்களுக்கும் சரி கவர்மெண்ட் வந்து டெல்லி அது கிடைச்சா அவங்களுக்கு ஒரு மருந்து செலவாகும் இல்லையா மாசம் ஆறாயிரம் ரூபாங்கிறது அதை யாரு போய் பண்றது அதுக்கு ஒரு சங்கம் வேணும் ரெப்ரசென்ட் பண்றதுக்கு அந்த ஆறாயிரத்த பத்தாயிரமா மாக்குங்க சொன்னா பத்தாயிரத்தை மாத்துறதுக்கு நம்ம போய் ஒரு பெட்டிஷன் கொடுக்கணும் பிரதம வந்து தான் தனிப்பட்ட ஒரு ஆளா போனா அது வந்து செல்லா காசு ஆனால் ஒரு யூனியனா ஒரு செயலாளர் ஒரு பொருளாளர் ஒரு பிரசிடண்ட் எல்லாருமா சேர்ந்து நம்ம போகும்போது அதுக்கு வேல்யூ அதிகம் அதே மாதிரி நம்ம கண்டிப்பாக நல்ல கலை நிகழ்ச்சிகள் பண்ணி ஏன்னா இன்னைக்கு எல்லா சேனலுக்குமே கலை நிகழ்ச்சி வேணும் பட் இதுவே வந்து ரொம்பவும் வந்து நலிஞ்சு போய் எதுவுமே பிரயோஜனம் இல்லாம அடித்தடி பண்ணும்போது யார் வருவாங்க நமக்கு வந்து கலை நிகழ்ச்சி பண்ண யோசிச்சு பாருங்க எந்த ஸ்பான்சர் போய் நம்ம பிடிக்க முடியும் எந்த சேனல்ல போய் நம்ம பேச முடியும் அது மட்டும் இல்ல இன்னைக்கு டேட்ல ரொம்ப ஒரு மலிவான ஒரு என்ன சொல்றதுனா ஒரு கை கடக்கமா வந்து ஒரு டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணணும் கண்டிப்பா நம்ம கேட்கலாம் அதுல வந்து வேற எந்த டவுட்டுமே கிடையாது ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கு ஸோ அப்படி இருக்கும்போது ரொம்ப நமக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு நம்ம வேலையை வந்து ப்ரொசீட் பண்றதுக்கு அப்ப அதுக்கு கூட வழி இல்லை போது ரொம்ப கஷ்டமா இருக்கு இதெல்லாம் வந்து எப்படியாவது நம்ம மறுபடியும் இந்த எலெக்ஷனை வந்து கொண்டு வரணும் தமிழ்நாடு முதலமைச்சர் நான் ரொம்ப அதாவது பணிவோடையும் ஒரு ஒரு இதோடையும் கேட்டுக்கிட்டேன் என்னைக்குமே அவர் வந்து ப்ரொடியூசர்ஸ்க்கும் நடிகர்களுக்கும் வந்து எப்பவுமே சப்போர்ட் இதில் தலையிடுவாராங்கிறது எனக்கு கோர்ட்டில் இருக்கு கோர்ட்ல இருக்கும்போது எந்த ஒரு என்ன சொல்றது அரசியலும் சரி எந்த ஒரு இதுவும் இதில் வந்து தலையிட மாட்டாங்க சோ கோர்ட்டு நீதிபதி அவர்களுக்கு பரிந்துரைத்து சீக்கிரமாக வந்து எங்களுக்கு இந்த எலெக்ஷனை வந்து நடத்தி கொடுக்கறதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணணும் அதே மாதிரி நீதிபதி அவர்களும் இதை வந்து கொஞ்சம் தனிவோட பார்த்து ஏன்னா பல ப்ரொடியூசர்ஸ் இவங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அவங்களுக்கு வந்து ஒருத்தவங்க இறந்த இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுக்கணும் வந்து நம்மளுடைய மெம்பர்ஸுக்கு இதனால என்ன பயன் அட முடியும் நம்ம எப்படி பெஸியா சார் பண்ணு வாங்க முடியும் நம்ம எப்படி நம்மளுடைய ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு இடத்துல போய் கேட்டேன் சின்ன படங்களுக்கு சுத்தமாக ஆதரவு இல்லாமல் இருக்கு அவங்க சேனல் வாங்கவே மாட்டேங்கிறாங்க சின்ன படத்தை ஸோ அதுக்கு என்ன வழி இதெல்லாம் ரெப்ரசென்ட் பண்ணி அங்கே சின்ன படமே எடுக்கக்கூடாது பெரிய படம் ஹீரோஸ் மத்திய எட்டு பேர் ஒன்பது பேர் இருக்காங்க அவங்க வருஷத்துக்கு ஒரு படம் தான் ஆக்ட் பண்ண முடியும் அப்போ ஒன்பது படம் போச்சுன்னா ஒன்பது பிரீசன் மட்டும் தான் நான் முடியும் இப்போ மீதி பேரில் என்ன ஆக முடியும் இல்லைங்களா சின்ன படத்தை வந்து வாங்கவே மாட்டேங்கிறாங்க நானும் எவ்வளவோ ட்ரை பண்றேன் பாம்பேல விஜயத்துக்கும் சேட்லைட்டுக்கும் ஓட்டிட்டு பட் ரொம்ப கஷ்டமா இருக்கு ஒரு ஒரு சர்ட்டன் ஹீரோஸ்க்கு அப்புறம் அவங்க கீழே வந்து அந்த படங்களை எதையுமே தொடரமாட்டேன்னு சொல்கிறாங்க அப்போ அதுக்கு ஒரு வேல்யூவே இல்லைன்னா போயிடுச்சு அவர் டெரிட்டியே இல்லை நாங்கள் ஸோ இதெல்லாம் எடுத்து பரிந்துரைச்சு ஸோ அட்லீஸ்ட் இந்த டூ தர்ஷனாலும் வாங்கணும் தூர்தர்ஷன் வந்து சாட்டிலேட் வச்சிருக்காங்க நம்ம பண்ணி இந்த சின்ன எல்லாம் நீங்க வாங்கி போடுங்க ஏ சர்டிபிகேட் விட்டுறவங்க போட மாட்டாங்க ஏசி சர்டிபிகேட் இல்லாத படங்கள் எல்லாம் தூர்தர்ஷனில் போட்டுக்கோங்க எங்களுக்கு நெற்படங்கன்னு சொல்லி கேட்கலாம் இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம போய் பரிந்துரைச்சு நம்மளால பேச முடியும் ஒற்றுமை ரொம்ப முக்கியம் அண்ட் எல்லாருடைய ஆதரவும் முக்கியம் ஸோ கண்டிப்பாக நீதிபதி அவர்கள்